திமுக தலைவரான ஸ்டாலினை அந்த கட்சியின் மூத்த உறுப்பினரான ரங்கம்மா பாட்டி நேரில் சந்தித்து ஆசி வழங்கினார். தந்தை பெரியாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக உருவான கட்சி திராவிட முன்னேற்றக் கழகமாகும். இந்த கட்சி ஆரம்பித்து எழுபது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. பல போராட்டங்களை கண்ட கட்சியாக இன்று உருமாறி நிற்கிறது திமுக. பல்வேறு சாதனைகளையும் வரலாற்று சிறப்புமிக்க முடிவுகளையும் எடுத்து ஒரு பாரம்பரிய அந்தஸ்தை பெற்றுள்ளது திமுக. முழுமையாக ஐம்பது ஆண்டுகள் தன் ரத்தத்தையும் வியர்வையும் சிந்தி கருணாநிதி வார்ப்பித்த கட்சிதான் திமுக. இந்த கட்சி ஆரம்பித்து எழுபது ஆண்டுகள் என்றால் இந்த கட்சியில் இருப்பவர்களின் வயது நிச்சயம் அதைவிட அதிகமாகத்தான் இருக்கும். அப்படி பார்த்தால் இப்போதைக்கு அன்பழகன் தான் கட்சியின் மூத்தவர். கருணாநிதியை விட இரண்டு வயது பெரியவர். ஆனாலும் அன்பழகனை விட ஒருவர் இந்த கட்சியின் மூத்த உறுப்பினராக இருக்கிறார் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், அவரது பெயர்தான் ரங்கம்மாள். வயதோ நூற்று மூன்றாகிறது. இவர்தான் இப்போதைக்கு இந்த கட்சியின் மூத்த உறுப்பினர். மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரங்கம்மா இன்று அறிவாலயம் வந்தார். அங்கு திமுக தலைவர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். ரங்கம்மாள் பாட்டி stalin சந்திப்பு அறிவாலயத்தின் ட்விட்டர் பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரங்கம்மா, மறைந்த தலைவர் கருணாநிதியை என்னால் நேரில் வந்து அப்போது சந்திக்க முடியாமல் போய்விட்டது. அதனால்தான் இன்றைய திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து கூறினேன். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என குறிப்பிட்டார்.